சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருவெண்ணைநல்லூர் பதிகம் காண்போம். ஊனாய் உய் ஊனானாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆனால் உனக்கானாய் இனி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேவார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆனால் உனக்கானாய் இனி அல்லேன் எனலாமே. பூக்களில் தேன் நிறைந்த பெண்ணையாற்றின் தென்பால் உள்ள திருவெண்ணை நல்லூரில் கண்ணராகி அருட்தரு திரைக்கோயிலின் கண் நீங்காது எழுந்தருளியிருப்பவனே, நீ உடலெடுத்து நின்று பொருள்களையும் உணர்ந்து வருகின்ற உயிர்களையும் ஆதியும் உயிர்கள் ஆகியும் அவைகள் நிற்கின்ற அவ்வுடல்கள் ஆகியும் வானாகியும் நிலமாகியும் கடலாகியும் மலையாகியும் நிற்கின்றாய். இப்பற்றியனாகிய உன் உனக்கு நான் முன்பே அடியவனாகி இப்பொழுது அடியவன் அல்லேன் என எதிர்வழக்கு பேசியது பொருந்துமோ என்று வருந்தி பாடுகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார்.